அன்பார்ந்த திருச்சி பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் திருச்சி பொன் முருகேசன். நான் ஏற்கனவே திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அதிமுக வேட்பாளர் கருப்பையாவை பற்றி கூறியிருந்தேன். அவர் ஒரு கொலை குற்றவாளி என்று. ஆம், அவர் கொலை குற்றவாளி தான். அவர் வேண்டுமென்றால் சொல்லிக்கொண்டு அலையலாம், தெரியலாம். நான் அறக்கட்டளை வைத்திருக்கிறேன், நான் மக்களுக்கு அதை செய்தேன், இதை செய்தேன், நல்லது செய்தேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதெல்லாம் எங்கிருந்து வந்த பணம்? யார் கொடுத்த பணம்? எல்லாம் கொள்ளையடித்த பணம். இயற்கை வளங்களை, கனிம வளங்களை கொள்ளையடித்து கோடி கோடியாக சேர்த்ததின் விளைவுதான் அந்த அறக்கட்டளை. கொள்ளையடித்தவர்கள் அறக்கட்டளை நடத்துவது, மக்களுக்கு சேவை செய்வது என்பது பெரிய விஷயம் அல்ல. ஒன்றும் இல்லாதவன், அன்றன்று உழைத்து சம்பாதிக்கக்கூடியவன் ஒரு அறக்கட்டளை வைத்து அதில் வரக்கூடிய வருமானத்தில் மக்களுக்கு நல்லது செய்பவன் தான் உண்மையான சமூக சீர்திருத்தவாதி, சமூக சேவகர். ஆனால் இவர் ஒரு கொள்ளையர், ஒரு கொலைக்காரர். ஏன் கொலைக்காரன் கொலைக்காரன் என்று நான் அடித்து சொல்லிக் கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னால், புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயம், குறிப்பாக பறையர் சமுதாயத்தை சேர்ந்த வெள்ளாள கொலை ரவி என்ற ஒரு நபர் 5 ஏக்கர் நிலம் வைத்திருக்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக நாம் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். நாம் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பறையன் 5 ஏக்கர் நிலத்தோடு வாழ்வதா என்ற ஒரு ஆதிக்க மனப்பான்மையை கொண்டு அந்த இடத்தை எழுதி வாங்குவதற்காக அதிமுக வேட்பாளர், திருச்சி பாராளுமன்ற தொகுதியுடைய அதிமுக வேட்பாளர் கருப்பையாவும் அவரது அண்ணன் மணல் மாஃபியா கரிகாலனும் முயற்சி செய்கிறார்கள். இவர் மறுக்கவே அவரை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். அவர்கள் திட்டத்தின்படி வெள்ளாள கொலை ரவி கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலைக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அதிமுக வேட்பாளர் நல்லவர் வல்லவர் என்று சொல்லிக் கொண்டு அலைகிறாரே, வாக்குகள் கேட்கிறாரே அயோக்கியர், அவர்தான் இந்த கொள்ளைக்காரர், கொலைக்காரர் தான் அந்த கொலைக்கு காரணம். வெள்ளாள கொலை ரவி எப்படி கொல்லப்பட்டார், யாரால் கொல்லப்பட்டார் என்பதை உங்களிடம் நான் எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வெள்ளாள கொலை ரவி என்பவர் ஒரு பட்டியல் பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு சொந்தமான 5 ஏக்கர் நிலம் கருப்பையா அவரது அண்ணன் கரிகாலன் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறது. ஒரு பறையர் சமுதாயத்தை சார்ந்தவன் நாம் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடைய இடத்திற்கும் வீட்டிற்கும் அருகே இருப்பதா, அவனுக்கு அவ்வளவு கொழுப்பா, அவனை ஒழித்து கட்டாமல் விடக்கூடாது என்று திட்டம் தீட்டுகிறார்கள். அதன் வாயிலாக ரவியிடம் அந்த இடத்தை எழுதி கொடுக்க சொல்லி இந்த அதிமுக வேட்பாளர் கருப்பையாவும் அவரது அண்ணன் மணல் மாஃபியா கரிகாலனும் மிரட்டுகிறார்கள். இடத்தை எழுதி தரவில்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டுகிறார்கள்.
நான் எழுதி கொடுக்க முடியாது என்று ரவி மறுக்கவும் அவரை திட்டமிட்டபடி அதிமுக வேட்பாளர் கருப்பையாவும் அவர் அண்ணன் கரிகாலனும் சேர்ந்து கொலை செய்கிறார்கள். கொலை செய்த விஷயம் தெரிந்து பாதிக்கப்பட்ட ரவியின் மனைவி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். அதிமுக வேட்பாளர் கருப்பையா, அவரது அண்ணன் கரிகாலன் உள்ளிட்டவர்கள் எனது கணவரை திட்டமிட்டு கொலை செய்து விட்டார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையில் புகார் கொடுக்கிறார்கள். ஆனால் காவல்துறையினர் இவர்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வாங்கி கொண்டு நீதி இல்லாமல் நேர்மை இல்லாமல் அந்த வழக்கை 302ஆக போடாமல் 174ஆக மாற்றுகிறார்கள், சந்தேக மரணமாக மாற்றுகிறார்கள். எவ்வளவு பெரிய வேதனை, எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நியாயம் கேட்டு போராடக்கூடிய எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. ஒரு கொலைக்காரன் கொள்ளைக்காரன் பணம் வைத்திருக்கிறான் என்ற ஒரே காரணத்தினால் அவன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இந்த காவல்துறை மெத்தனமாக இருந்து வருகிறது. இந்த காவல்துறை மெத்தனமாக இருந்து வருகிறது என்பதால் நாங்கள் போராட்டங்களை கையில் எடுக்கிறோம். அப்பொழுதும் இந்த காவல்துறை செவிசாய்க்கவில்லை. நீதிமன்றத்திற்கு செல்கிறோம். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று நாங்கள் வழக்கு தாக்கல் செய்கிறோம். தாக்கல் செய்த மனு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுகிறது. அதன் பிறகு அந்த மனுவை விசாரணைக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். ஆனால் அந்த மனு மறைக்கப்பட்டிருக்கிறது, துளைந்து விட்டது என்று சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய வேதனை, எவ்வளவு பெரிய வெட்கக்கேடாக இருக்கிறது. நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்ற மனுவையே மறைக்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் அதிகாரம் படைத்திருக்கிறார்கள், பணம் படைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களை போன்ற ஏழைகளுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மகாஜனங்களே. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஏன் தொடர்ந்து ரவியை கொலை செய்து விட்டார்கள், கொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால், ரவிக்கு அவராக தானாக தற்கொலை கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டிருந்தாலோ அல்லது தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தாலோ அதற்கான அடையாளங்கள் எப்படி இருந்தாலும் தெரிந்திருக்கும். இப்ப தூக்கு போட்டிருக்கோம்னா காயம் இருக்கும் கழுத்துல, மலங்கள் வெளியில வரும், சிறுநீர் வெளியில வரும். இது வந்து தூக்கு போட்டுக்கிட்ட, இயற்கையா தூக்கு போட்டுக்கிட்ட ஒரு நபருக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் தான். அதே போல ஒருத்தன் கீழே விழுந்து கிணறுல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறான் அப்படின்னா, தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னா அவர் தண்ணியை முழுங்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்திருக்க கூடும். இல்ல வெறும் கிணற்றுல விழுந்தாலும் அவர் மண்டை அடிபட்டு தலையில பெருங்காயங்கள் ஏற்பட்டு கொடுங்காயங்கள் ஏற்பட்டு ரத்தங்கள் வாய் வழியாக காது வழியாக வந்து இறந்திருக்கலாம். அது அவர் தற்கொலைக்காக முயற்சி செய்து தற்கொலை செய்து கொண்டார் என்று நம்பலாம். ஆனால் இந்த வெள்ளாத கொலை ரவியினுடைய உடலில் அப்படி எதுவும் இல்லை.
கிட்டத்தட்ட 10 காயங்களுக்கு மேல் இருக்கிறது. அதில் ஒரு காயம் உச்சந்தலையில் வெட்டு காயம், பின் தலையில் வெட்டு காயம், கண் புருவத்தில் வெட்டு காயம், கன்னத்தில் வெட்டு காயம், கையில் வெட்டு காயம், இந்த கையில் வெட்டு காயம், கால்களில் வெட்டு காயம், முதுகு பின்புறங்களில் சிராய்ப்பு காயங்கள், இழுத்து சென்றால் எப்படி இருக்கும் சிராய்ப்புகள், அது போன்ற சிராய்ப்பு காயங்கள், முட்டியில் சிராய்ப்பு காயங்கள், இந்த முழங்கையில் சிராய்ப்பு காயங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் எங்களுக்கு இது திட்டமிட்ட படுகொலை என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து கரிகாலனும் அதிமுக வேட்பாளர் கருப்பையாவும் தான் இந்த கொலையை செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் இந்த காவல்துறை எங்களுக்கு இதுவரை எங்களுடைய நியாயத்தை செவி கொடுத்து கூட கேட்கவில்லை. 1% கூட இவங்களை விசாரணை செய்யவில்லை. சம்மன் கொடுக்க வேண்டும். நீங்கள் ஒரு சந்தேக மரணம் என்று சொல்லிவிட்டால் நாங்கள் யாரை குறிப்பிட்டு சொல்கிறோமோ அவர்களுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் சம்மனாவது அனுப்பியிருக்கணும். சம்மனே அனுப்பல. அப்போ இந்த காவல்துறை யாருக்கான காவல்துறை? பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவா, ஏழை எளிய மக்களுக்காகவா, இல்லை குரல்களில் நசுக்கப்பட்டுள்ள மக்களுக்காகவா, இல்லை பணம் படைத்தவர்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மணல் மாஃபியார்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் கொலைக்காரர்களுக்கும் தான் காவல்துறை இருக்கிறதா என்பது எங்களுக்குள்ள கேள்வியாக எழுந்து வருகிறது. அன்பார்ந்த மக்களே, நாங்கள் இதன் வாயிலாக கேட்டுக்கொள்வதெல்லாம், அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பே இது போன்ற அநியாயங்களும் ரவுடித்தனமும் கொலையும் கொள்ளையும் செய்யக்கூடிய அதிமுக வேட்பாளர் கருப்பையா நாளை தப்பி தவறி பாராளுமன்றத்துக்கு சென்று விட்டால் எங்களை போன்ற பட்டியல் சமூக மக்களுடைய நிலை என்னவென்று பாருங்கள். இறந்து போன ரவிக்கு நியாயம் கிடைக்குமா? இல்ல அப்பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளர் பறைய சமுதாய மக்கள் தான் நிம்மதியாக வாழ முடியுமா? இதை தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கின்ற எங்களை போன்ற சமூக நலவாதிகள் தான் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியுமா என்பதை நீங்கள் ஒரு கணம் நினைத்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறேன். இவர்கள் அறக்கட்டளை வைத்திருக்கிறேன், மக்கள் நல்லது செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் கொள்ளையடித்த மக்களிடம் கொள்ளையடித்த பணம், கனிம வளங்களை கொள்ளையடித்த பணம். இவர்கள் ஒன்றும் சமூக சீர்திருத்தவாதிகள் கிடையாது, சமூக நல்லிணக்கவாதிகள் கிடையாது. இவர்கள் எல்லாம் மக்கள் பணத்தையும் கனிம வளங்களையும் கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளையர்கள். இவர்களுடைய வேலையே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்லர்களாக இருக்கட்டும், பறையர்களாக இருக்கட்டும், அருமையாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் மிரட்டி உருட்டி அவர்களை பணிய வைத்திருக்கிறார்கள். அங்கே நான் விசாரித்த வகையில் அங்கே என்ன சொல்கிறார் என்று சொன்னால், பள்ளர் சமுதாயமாக இருந்தால் அவர்களை பள்ளப்ப வந்திருக்கானா அப்படின்னு சொல்றது, பறையர் பரப்பை வந்திருக்கானா, சகலைப்பை வந்திருக்கானான்னு சொல்லி சாதியை பேரை சொல்லி ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒரு பார்க்கும் பொழுது மிக வேதனையாக இருக்கிறது. இப்போ இது போன்ற சாதி வெறி பிடித்த, சாதி ஆதிக்கம் பிடித்த ஒரு நபர் புனிதமான அரசியலுக்கு வந்து புனிதமான பல சட்டங்களை இயற்றிய பாராளுமன்றத்துக்கு சென்றால் அந்த இடம் பாழடைந்து விடாதா? ஏழை எளிய மக்கள் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியுமா என்பதை தான் நாங்கள் கேள்வியாக வைக்கிறோம் உங்களிடம். ஆகவே என் அன்பு மகா ஜனங்களே, திருச்சி வாழக்கூடிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்கள் எல்லாம் உங்கள் பொற்பாதங்களை தொற்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற கொலைக்காரர் கொள்ளைக்காரர்களான அதிமுக வேட்பாளர் கருப்பையாவை நீங்கள் எல்லாம் புறக்கணிக்க வேண்டும். 19/4/2024 அன்று நடக்க உள்ள வாக்குப்பதிவின் போது இந்த கொலைக்காரனுக்கா, கருப்பையாவுக்கா, அதிமுக காரனுக்கா நமது ஓட்டு என்பதை நீங்கள் ஒரு கணம் மனதில் நிறுத்தி நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள். உங்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள் யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு உங்கள் வாக்கை செலுத்துங்கள். இந்த கொலைக்கார கருப்பையாவை புறக்கணிங்கள், புறக்கணிங்கள் என உங்கள் பாத மலர்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.